அட என்னங்கடா இப்படியெல்லாம் கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சிங்கப்பூர் திருமண விழாவில் வினோதமான முறையில் திருமண பரிசு வழங்கிய பெண்ணின் நண்பர்கள். வாழைமட்டை போல் பெண்ணின் தம்பியை தூக்கி வந்து பரிசு வழங்கிய வினோதம். பரிசு வழங்கிய விதம் காண்போரை நகைக்க வைக்கும் வண்ணம் இருந்தது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் திருமண விழா ஒன்றில் மணமக்கள் பரணிதரன், நந்திதா இவர்களது திருமணம் நடைபெற்றது. இந்த விழாவில் மணமகளின் தம்பியின் நண்பர்கள் மணப்பெண்ணுக்கு பரிசளிக்கும் விதமாக நூதனமான முறையில் மணமகளின் தம்பியை மணமேடைக்கு வாழைத்தாரை போல் கொத்தாக தூக்கி மேடை ஏறி வந்தனர். பரிசையும் தூக்கியவாறே அவர்கள் கையில் வழங்கினர். மணமகளின் இருக்கைக்கு பின்புறம் சென்று படுத்தவாறு அனைவருக்கும் வணக்கம் செய்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இச்செயல் பார்ப்போரை நகைக்க வைக்கும் வண்ணமாக இருந்தது. திருமண விழாவில் மணமக்களுக்கு நூதனமான முறையில் பரிசு வழங்கிய இந்த விதம் அந்த இடத்தில் பேசும் பொருளாக அமைந்தது. இந்த வினோதமான பரிசளிப்பு செயலால் சற்று நிமிடம் அரங்கமே சிரிப்பலையில் இருந்தது.
இப்பதான் போட்டாவே வருது.
<laughs>